வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் Kerala Special Kalathappam எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி ஒரு நாலு மணி நேரம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணி சுத்தமாக வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சாதம் எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு கால் டீஸ்பூன் ஒரு பிஞ்ச் அளவுக்கு. அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இது தனியாக இருக்கட்டும். அடுத்தது ஸ்டவ்வில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு கால் கப்புக்கு குறைவாக தண்ணி எடுத்து, தண்ணி அதாவது வெல்லமும் தண்ணியும் ஒரே சமமாக இருக்கணும். அந்த மாதிரி எடுத்து வெல்லத்தை வந்து கரைச்சிக்கலாம். இதுக்கு எது பாவுலாம் பாகு பதம் எதுவும் தேவையில்லை. இதுக்கு வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய், நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் செஞ்சால் அது பாரம்பரிய முறையில் அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கால் மூடிக்கு குறைவாக தேங்காய் வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக அந்த நெய்யிலே போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா இதை வறுத்துக்கணும். இது அப்படியே வறுபட்டுட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகு இதில் வடிகட்டிக்கலாம். இதில் இருக்கிற கல் மண் எல்லாம் தனியாக வந்துடும். இப்போ இதிலே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் இதிலே சேர்த்து இதுவும் நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். இதில் கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கலக்கி வச்சுருக்கிற மாவு, அரிசி மாவு இதிலேயே போட்டு குக்கரில் போட்டு வெயிட்டை எடுத்துடணும். மீதி இருக்கிற தேங்காய் வந்து இதிலேயே வந்து நம்ம கார்னிஷ் பண்ணிக்கலாம். வெயிட்டை எடுத்துகிட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். சிம்மில் தான் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ நல்லா வெந்து வந்துச்சுன்னா இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வச்சோம். இப்போ ரெண்டாவது வைக்கிறப்ப அந்த தண்ணி நல்லா பாருங்கள் மேலே வந்திருக்கு. இந்த மாதிரி இருந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே பத்து நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். கரெக்டாக நம்ம கவனித்து இதை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். நல்லா ஆற வச்சு எடுத்தால் Kerala Special Kalathappam ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.